வணக்கம், என் பேர் Jeevitha, Ceracare health care centre Ramanathapuram கோவையிலேருந்து நான் பேசுகிறேன். நம்ம கூட அம்மா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க, இப்போ பிரச்சனைக்கான தீர்வு என்ன அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்றத நம்ம அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
என்னுடைய பேர் Ubaid, operational director in Ceracare Health Care. Last ஒரு டென் இயர்ஸாக செராகேர் ஹெல்த் கேரில் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். மோர் தென் தேர்ட்டி பிரான்ச்சஸ் வந்து கர்நாடகாவில் இந்த செராகேர் ஹெல்த் கேர் இருக்குது. இது வந்து சவுத் கொரியாவுடைய நிறுவனம். நைன்டீன் நைன்ட்டியில் இது ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. டூ தௌசண்ட் செவனில் கர்நாடகா மல்லேஸ்வரமில் இது ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. மோர் தென் தேர்ட்டி பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போது தமிழ்நாட்டில் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் இது நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். So without medicine, without operation, without இன்ஜெக்ஷனில் இங்கே உயர்தர ஜேட் கற்கள் மூலியமாக தெரப்பி கொடுக்குறோம். ஸோ இது டோட்டலாகவே ஃப்ரீ. இது ஒரு நேச்சுரல் தெரப்பி. Thank you.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சாந்திங்க.
எங்கேருந்துமா வரீங்க?
நான் போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து வரேங்க.
போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே செராகேர் இருக்குன்னு எப்படிம்மா உங்களுக்கு தெரிஞ்சது?
எங்கள் அண்ணி சொன்னாங்க. எங்கள் அண் ஆ என் அண்ணி வந்துட்டு இருக்காங்க.
அண்ணி இங்கே வந்துட்டு இருக்காங்களா?
அண்ணி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வந்துட்டு இருக்காங்க.
ஓகேம்மா.
அவங்க சொன்னாங்க, எனக்கு நான் வந் இந்த மாதிரி ஒரு சென்டர் இருக்குது, நீங்கள் வாங்க, எனக்கு கழுத்து வலி கழுத்து வலி கழுத்து வலின்னு அண்ணி சொல்லிகிட்டு இருப்பேன், உங்கள் கழுத்து வலி சரியாகும் வாங்கன்னாங்க.
ஓகேம்மா.
பட் நான் வரல, ஏன்னா எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சரிம்மா. டைம் இல்லை.
அதனால் வர முடியல.
ஓகேம்மா.
சரி ஒரு நாள் வந்தேன், வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, சர்வீஸுக்கு கொடுத்தேன், வெயிட் பண்ண வேண்டியது இருந்தது. சரி அங்கே வெயிட் பண்ணுறதுக்கு நான் இங்கே வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். வரும்போது தான் ஸ்டெல்லா மேடம் இருந்தாங்க. அப்போ யாருன்னு என்னன்னு தெரியாது எனக்கு, அவங்க தான் இருந்தாங்க.
ஓகேம்மா.
அவங்க சொன்னாங்க இப்படின்னு. சரி பத்து நாள் வாங்க உங்களுக்கு சரியாகும் கழுத்து வலின்னு. நான் நம்பிக்கை இல்லாமல் தான் வந்து படுத்தேன்.
ஓகேம்மா.
அவங்க சொல்லும்போது நான் சும்மா ஏதோ மண்டையில் ஏற்றிக்கிட்டு ஒன்றும் புரிஞ்சு புரியாமல் தான் வந்தேன். படுத்து படுத்த கொஞ்சம் குப்புன்னு வேர்த்துது.
வேர்த்துச்சு.
அந்த வேர்வை வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு வேர்வை அவ்வளோ சீக்கிரம் வராது.
வராது.
நான் நிறைய வேலை செய்வேன், எனக்கு வேர்வை வராது. அந்த வேர்க்கும் போ வேர்வை வரும்போது ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சி வந்தேன், கண்டினியூ பண்ணேன்.
ஓகேம்மா. கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்புறம் அடுத்த நாளும் வந்தேன். இந்த கழுத்துக்கு நைன் பால் வைக்க சொன்னேன். எங்கள் ஜீவிதா மேடம் தான் வச்சு விட்டாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட்
வச்சு விட்டு நல்லா இருந்தது. நம்மளுக்கு ஒருத்தவங்க வந்து நம்மளே மித்தவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னும் போது அது எனக்கு பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்துச்சு,
அதனால் வந்தேன். எனக்கு கழுத்து வலி நல்லாயிருச்சு, சுத்தமாகவே நல்லா இருக்கு.
நல்லாருச்சு. இப்போ எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்கம்மா?
நான் இப்போ நூற்றி பத்து நாளாக வந்துட்டுருக்கேன்.
நூற்றி பத்து நாளாக வந்துட்டு இருக்கீங்க. ஓகே. ஸோ இந்த நூற்றி பத்து நாளாக எப்போதுலேருந்து உங்களுக்கு வந்து அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்க? நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கேன், எனக்கு குணமாயிட்டு இருக்கேன்
நான் ரெடி ஆகிட்டுருக்கேன்னு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லேயே நான் எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
ஃபீல் ஆயிடுச்சு.
எனக்கு ரொம்ப ரெண்டு மூணு வருஷமாக இருந்த கழுத்து வலி ஒரு நாலஞ்சு நாள்ல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுது.
ஓகேம்மா. வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சுது. சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து வந்தப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஸோ இப்போ ரெண்டு மனசா வந்தேன், ஒரு இப்படி ஒரு கன்ஃபியூஷனோட வந்தேன்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ஆ ம்
ஸோ உங்களை மாதிரி இப்போ வர அம்மா அப்பாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கன்ஃபியூஷனோட வராங்க. ஏன்னா எவ்வளவோ நம்ம காசு பணம் செலவு பண்ணியிருப்போம், அதனால நம்ம இங்கே போகணுமா, போனால் ரெடி ஆயிருமா அப்படின்ற மாதிரி ஒரு
கண்டிப்பாக ரெடி ஆகும், கண்டிப்பாக ரெடி ஆகும், கண்டிப்பாக ரெடி ஆகும்.
கண்டிப்பா ரெடி ஆகுறேன்னு சொல்லி.
நான் வரேன், என் ஹஸ்பண்ட் வராரு. இப்போ கொஞ்ச நாள் அவருக்கு வர முடியல, கண் வருவார், கண்டிப்பாக வருவார்.
ஓகேம்மா. அப்பா என்ன பிரச்சனைக்காக வந்துட்டு இருந்தாரு?
அப்பாவுக்கு வந்து ஆணிக்கால் பிரச்சனை, முட்டி வலி பிரச்சனை வந்துட்டு இருந்தார்.
ஓகே,
ஆணிக்கால் இப்போ ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல.
பரவாயில்லையா இருக்கு. இப்போ முட்டி பிரச்சனை எப்படிமா இருக்கு?
முட்டி பிரச்சனை இல்லை இப்போ, சுத்தமாகவே இல்லை.
சுத்தமாவே இல்லை. ஸோ எவ்வளோ தூரம் இப்போ வந்து நம்ம செராகேர் வர ஃபேமிலி எல்லா அப்பா அம்மா உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்க நம்பிக்கை வார்த்தை கொடுக்குறீங்கம்மா?
கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை கொடுக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை கொடுக்குறீங்க.
ம் நம்பிக்கை கொடுக்கலாம்.
ஸோ செராகேருக்குள்ள வர்றப்போ ஏன்னா நிறைய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீனாலே அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட்டாக இருக்காது.
நானுமே அப்படி தான் நினச்சேன். ஃப்ரீ அப்படிங்கும்போது ஏதோ இவங்க கொஞ்ச நாள் கொடுப்பாங்க, அப்புறம் ஏதோ ப்ராடக்ட் வாங்கணும், சேல் பண்ணணும், இந்த மாதிரி மோட்டிவேஷனில் தான் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்போ ப்ராடக்ட்னு சொன்னதுனால நான் வரேன்.
ம்
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிறப்பவே நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் வந்து டெலிவரி நாங்கள் இங்கேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அவங்க வீட்டில் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து வேஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம் இல்லை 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 ஒர்த்து.
எதுக்காக வந்து அவங்க வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கம்மா?
டைம் இல்லாதவங்க வீட்டில் வாங்கிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் அப்புறம் ஃபேமிலியோடு வர முடியாதவங்க நம்ம வந்து அங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களை என்னைக்காவது இங்கே வந்து யாராவது ப்ராடக்ட் ஏதாவது வாங்க சொல்லி கேட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை, அதை மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை.
அந்த மாதிரி எதுவும் கேட்கல இல்லையா?
ம்
சரி, ஓகேம்மா. இங்கே ஃப்ரீன்னொன்னே நிறைய பேர்த்துக்கு என்ன மைண்ட் செட் வரும் அப்படின்னா, இங்கே வந்தால் ஃப்ரீ, நம்மளை நல்லா கவனிப்பாங்களா இல்லையா, இல்லை நம்ம வந்து அசால்ட்டாக விட்டுருவாங்களா, தெரப்பிக்கு போனான்னா நம்மளை கவனிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் மைண்ட் செட் இருக்கும். ஸோ இங்கே ஃப்ரீன்னொன்னே உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு? இங்கே எப்படி உங்களை கவனிச்சுக்கிட்டாங்கம்மா?
நல்லா கவனிச்சாங்க. அதுதான் நான் சொல்கிறேனே, நான் மித்தவங்களுக்கே வேலை செஞ்சு வேலை செஞ்சு நமக்காக ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்கும் போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்தது.
ம் ம்
ஓகேம்மா. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ரூமர்ஸ், இந்த வதந்திகள் நிறையவே இருக்கு இல்லையா?
ம்
நீங்க என்னென்ன வதந்திகள் கேள்விப்பட்டீங்க, அதுக்கான பதில் உங்களோடது என்னம்மா?
வதந்திகள் அதுதான் நான் வதந்திகள் கேள்விப்பட்டது என்னென்னா, கொஞ்ச நாள் வர சொல்லுவாங்க, இது கண்டினியூவாக இருக்காது, சேல் பண்ணுவாங்க ப்ராடக்ட்டு, நம்ம தலையில் எதோ கட்டி விட்ருவாங்க, அந்த மாதிரி தான் சொன்னாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை இல்லைங்களா?
ம்
ஓகே. இங்க வர்றது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்க வந்து ஹீட்ல நம்ம படுத்து எழுந்திருக்கிறோம் இல்லையா, இதனால வந்து ரத்தம் சுண்டிரும், அதுவே எதுவுமே ஆகல.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஸோ நூத்தி இருபது நாளா வந்துட்டு இருக்கீங்க,
வந்துட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ்க்காக நான் கொஞ்சம் டயட்டும் எடுத்துக்கிறேன். அவங்க சொல்கிற டயட்டும் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் வெயிட்டும் லாஸ் ஆகுது.
வெயிட் லாஸ் ஆகுது.
ம்
ஓகே, சரி, ஓகேம்மா. இப்போ நிறைய பேர் புதுசா வந்துட்டு இருக்காங்க, நம்பிக்கை இல்லாம வந்துட்டு இருக்காங்க. சரி, போன குணம் ஆகுமா அப்படின்ற கேள்வியோட வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக குணமாகும்.
அவங்களுக்காக நீங்க என்ன நம்பிக்கை வார்த்தை கொடுக்க போறீங்கம்மா?
நம்பிக்கை வருதுன்னா என்ன, எனக்கு இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நானே இப்போ ரெண்டு மூணு பேர்த்த ஜாயின் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்க சுகர்லேருந்து கண்ட்ரோல் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகேம்மா,
இப்போ நான் வேலை செய்கிற வீட்டிலேருந்து சுகர்லேருந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு, நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேம்மா,
அந்த மாதிரி தான் இருக்குது. மு முதுகு வலின்னு சொ ஒருத்தவங்க முதுகு வலின்னு வராங்க, அவங்களும் எனக்கு முதுகு வலி நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஓகேம்மா. ஸோ உங்களால எத்தனை பேர்த்தோட லைஃப் வந்து இப்போ சேவ் ஆச்சுமா?
எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு பேர்த்தோட லைஃப் சேவ் சேவ் ஆகிருக்கு.
ஸோ நீங்க வந்து அஞ்சாறு பேர்த்தோட லைஃப்பை வந்து நீங்க சேவ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம் ம் சே சேவ் பண்ணியிருக்கேன்.
ஓகேம்மா.
ஸோ வேற ஏதாவது இங்க வந்தா இங்க வந்து மனசு சங்கடம் மாதிரி ஆகுற மாதிரி ஏதாவது
இல்லை இல்லை, அந்த மாதிரியெல்லாம் யாரும் எதுவும் நம்மக்கிட்ட பேசுறதில்ல. இங்கே வந்தால் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகேம்மா. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கு ஹாஸ்பிட்டல் ஏதாவது போயிருக்கீங்களா?
ஹாஸ்பிட்டல் இந்த ஸ்ப்ரே தான் வாங்கி வாங்கி அடிச்சுக்குவேன். அந்த வ- வலி நிவாரணம்னு சொல்லி அதை அடித்து எப்பவுமே எங்கள் வீட்டில் இருக்கும்.
அதனால
தைலத்தை போட்டே தான் இருப்பேன். என்னால் இந்த கிளிப்பே போட முடியாது. கொண்டையை தூக்கி போட்டுக்கிட்டு இந்த தைலத்தை தான் போடுவேன்.
ஓகேம்மா, தேய்ச்சிட்டு இருப்பீங்க.
இப்போ தைலமே இல்லை எங்கள் வீட்டில்.
சரி, இல்லை
மாத்திரை வாங்குற வேலையும் இல்லை, தைலமும் இல்லை.
தைலம் இல்லை. ஓகே ஓகேம்மா. ஸோ இப்போ அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு.
இப்போ கொஞ்சம் இடையில எனக்கு இந்த கை வலி வந்தது. அது கூட இந்த த்ரீ பால் நைன் பால் வச்சு இப்போ இந்த நாலஞ்சு நாளாக எனக்கு அதுவும் சரியாயிடுச்சு.
சரி ஆயிடுச்சு, அந்த வலி இப்போ உங்களுக்கு இல்லை.
ம் ம் கழுத்து வலி எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா இருந்தது மேடம்.
ஸோ இது எத்தனை வருஷமா அந்த கழுத்து வலியோட நீங்க இருந்திருக்கீங்க? ரெண்டு மூணு வருஷமா. அந்த ரெண்டு மூணு வருஷமா இருந்த அந்த கழுத்து வலி இப்போ எவ்வளவு நாள் இங்க வந்து குணமா
ம் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாள்லயே எனக்கு கழுத்து வலி ஒரு அரைவாசி குணமாயிருச்சு.
குணமாயிருச்சு.
ம் கழுத்து வலியே இல்லை, சுத்தமாவே எனக்கு கழுத்து வலி இல்லை.
இப்போ உங்களோடது இருக்கிற பிரச்சனை சுத்தமாவே கழுத்து வலி இல்லை. ஓகேம்மா,
கா இல்லைன்னா எனக்கு வலி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும்.
சரிம்மா.
அது ஒரு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அப்படியே கிர்ருன்னு இழுத்துட்டே இருக்கும்.
இப்போ அந்த வலியெல்லாம் எதுவுமே இல்லையா?
அந்த வலியே இல்லை, சுத்தமாவே இல்லை.
ஓகேம்மா. ஸோ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இங்கே வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள்ல அவங்க குணமாறதை வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்போ இருந்துமே தொடர்ந்து நூற்றி இருபது நாள் மேலே வந்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அப்பாவும் சேர்ந்து வந்து அவர் வந்து தெரப்பி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. So thank you so much அம்மா, நீங்கள் ரெகுலராக வந்ததுக்கு. ரெகுலரானதுனால யோசிக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து நான் ரெகுலராக ஏன் வரணும், நான் குணமாயிட்டேன்ல அப்படின்னு சொல்லி ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி.
அது இல்லாமல் எனக்கு முட்டி வலியும் இருந்தது, முட்டி வலியும் சரியாயிடுச்சு.
சரி, அதுவும் சரியாயிடுச்சு உங்களுக்கு.
வெரிகோ வெயின்ஸ் இருந்தது, அதுவும் சரியாயிருச்சு. இப்போ எனக்கே தெரியுது, நம்ம இங்கே போனால் நமக்கு எப்படி இருக்குது உடம்பு, நம்ம ஒரு நாள் நம்ம போகாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது.
ஓகே,
அதனால நான் என் லீவே போடாமல் வந்துடுவேன்.
கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கீங்க. ஓகேம்மா. ஸோ இப்போ கண்டினியூ நீங்கள் லீவ் போடாமல் வந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வர்றதுக்கான டைம் எனக்கு இல்லை,
டைம் இல்லைன்னா நம்ம தான் நம்ம டைமை எடுத்து வரணும். நம்ம ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம தான் நம்ம டயத்தை போடணும். வேறு
போடணும், வேற இது கிடையாது.
நமக்காக நம்ம டயத்தை போடணும்.
ஸோ நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா போகும், நம்ம ரெகுலராக வரணும்.
பாதுகாக்கிறதுக்கு நம்ம போ இது பண்ணணும்.
ஸோ அம்மா சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியம் நமக்கு முக்கியம்.
வரணும்.
அதனால நம்ம ரெகுலராக வந்து நம்ம தெரப்பி எடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நேரம் அவங்களோட அனுபவத்தை நமக்காக அவங்க ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. Thank you so மச்மா.
ரொம்ப நன்றி. Thank you, thank you.